காசிக்கு ஈஸியா போயிட்டு வர மதுரை Sri Murugan Travel Agency தான் ரைட் சாய்ஸ்.
இந்த பகுதியிலேருந்து இப்படி பூசுகிறவங்க உண்டு, இந்த பகுதியிலேருந்து இந்த பகுதியில் பூசுறது உண்டு. ஆக மொத்தத்தில் மையத்தில் இருக்கின்ற வர்ம புள்ளிகள் இணைக்கப்படுவதால் சிரசு சம்பந்தமான எந்த நோயும் வராது. arthanareeswarar இருக்கிறதுக்கு ஒரு சம்பவம் நடக்கணும். அந்த சம்பவம் தான் அந்த badrinath. அந்த பத்ரிநாத்தில் யார் இருக்கார்? நாராயணன் இருக்காருன்னு சொல்லுவாங்க. அந்த நாராயணன் எப்படிப்பட்டவர்னாக்க, எவ்வளவு ஹீட்டாக இருந்தாலும் சரி, எவ்வளோ குளிர்ச்சியாக இருந்தாலும் சரி, அவரை தரிசனம் பண்ணுவதற்காக அங்கே 2 நதிகள் இருக்குது. தேசாந்திரம் சென்று சில இயற்கையை ரசிச்சுட்டு வரணும், இயற்கையில் போய் நம்ம புண்ணியமாக ஏற்றிட்டு வரணும், புண்ணிய நதியில் குளிச்சுட்டு வரணும்னு புறப்பட்டு போகும்போது தான் காசிக்கு பின்னால் இருக்கின்ற இந்த kedarnath உம் இந்த badrinath உம் மக்களை வந்து பக்குவப்படுத்துகின்ற ஒரு இடமா இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா.
அந்த பக்குவப்படுத்துகிற இடத்தை தான் அந்த மலையானது குறுக்க நின்று ஒரு சாட்சியாக வர மக்களுக்கு ஒரு ஆறுதல் தருதுமா. சிவனார்கிட்ட வந்து கேட்குறாங்க, நான் செஞ்சது தப்பு, என்னை மன்னிச்சிருவான்னு. போனது போனது தான் போ. அந்த சிவன் சிவனாக இருக்கும்போது அந்த சக்தி போராடி இறுதியாக இருவரும் நாம் இருவரும் சண்டையிட வேண்டாம், arthanareeswarar ஆக நம்ம மாறிடலாம். லட்சுமியோடு இருந்தாருன்னா சொத்து சுகம் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க இவங்க. ஆகையினால இந்த சொத்து சுகங்கள்லாம் இல்லாமல் இவர் தவநிலையில் இருக்கிறாரு. எங்கேயுமே மகாவிஷ்ணு தவநிலையில இருந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அது சிவனோட கலந்த தவநிலையில்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். kashi தொடர்பான நிறைய விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். kashi யாத்திரையில நம்ம தவற விடக்கூடாத இரண்டு புனித தலங்களான kedarnath, badrinath பத்தின நிறைய விஷயங்களை இன்னைக்கு நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக பாரம்பரிய ஜோதிடர் சித்தயோகி பேரம்பலவாணன் ஐயா அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறாங்க. ஐயா வணக்கம்.
வணக்கமா.
kedarnathல வந்து ஒரு சிவ ஆலயம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த சிவ ஆலயத்துக்கு என்ன சிறப்பு இருக்குங்க ஐயா?
நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இருந்தாலும் நம்ம பஞ்சபாண்டவர்கள் சென்ற இடம்னும், பஞ்சபாண்டவர்கள் பீமன் அந்த இடத்துல போய் ரிஷபம்னு சொல்லக்கூடிய ஒன்றை பார்க்குறாரு. அது ஒரு விஸ்வரூபம் எடுத்து நிற்கும் போது இது குறுக்க இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருனாக்க, அது வாழை பிடிச்சி சுற்றுறாரு. சுற்றும்போது அவரால் இழுக்க முடியல. இருந்தாலும் முழு தெம்பு கொடுத்து இழுக்கும்போது தலை ஒரு பகுதியும் உடம்பு ஒரு பகுதியும் பிரிஞ்சு வந்துடுது. அப்படி அந்த உடம்பு விழுந்த இடம்தான் நம்ம இப்போ சொல்கிற கேதார்நாத்ன்றது. எண்ணற்ற மக்களை கொன்று குவித்ததுனால பாவங்களை எங்கே போக்கலாம், காசியில் போய் போக்கலாம்னு சொல்லிட்டு பஞ்ச பாண்டவர்கள் சென்றதுனால அந்த இடம் வந்து இன்னும் மேலும் புனிதத்துவம் அடைந்ததா. உங்களுடைய பக்தியை சிவபெருமானுடைய அனுகிரகத்தால் இவர் பக்தி மெஞ்சிய அளவில் இருந்தாருன்னு காட்சி தருவதற்காக அங்கே சிவன் தோன்றி அந்த காலமாடாவும் அதனுடைய பாதி பகுதி அங்கே இருக்கிறதாகவும் ஒரு ஐதீகத்தில் சொல்கிறாங்க. kashi யாத்திரைன்னு போகிறோம். அப்படி போகும்போது 12 வகையான லிங்கத்தில் அதுவும் ஒன்று, அந்த பஞ்சபாண்டவர்கள் சென்ற இடமும் ஒன்று. அந்த இடத்தில் நாம் போய் பார்க்க போகும்போது இந்த அதிசய உண்மையின் மூலமாக எந்த பகுதியிலிருந்து போனாலும் அந்த இடத்தில் உள்ள தட்பவெப்பநிலை, அவர்களுடைய மனோநிலையும் அவர்களுடைய உடல் வாகையும் அங்கே தக்க வைப்பதற்காக அங்கே தியானத்தின் மூலமாக அங்கே தியானிப்பதனால் தன்னுடைய சக்தியை பலப்படுத்துவதற்கான இடம்தான் அந்த சிவாலயம்.
இப்போ வந்து badrinathல வந்து ஒரு கோவில் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் அந்த கோவிலுக்குன்னு சொல்லி ஒரு தனித்துவமான சிறப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஒரு ஆன்மீக தொடர் பொறுத்தவரையும் என்னென்னா, சரீரத்தின் மூலமாக எத்தனை சுகபோகங்கள் இருக்குது, அதெல்லாம் வேணாம், அன்பே சிவம் அறிவே யுகம்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு அந்த அன்பே சிவம் என்ற அந்த மனசுக்குள்ளே அந்த உடலுக்கு தேவையான அந்த அன்பை வரவழைக்கிற வரையும் தன்னுடைய உடலில் உள்ள ஆசாபாசங்களை அனைத்தையும் தியாகம் செய்துட்டு தன்னலை மாறாது, எதையும் தொடாது, எவ்வளோ பிரபஞ்சத்தில் இருந்தாலும் அவையெல்லாம் நீக்கி தனக்குன்னு அன்பு வேணும், அதே அன்பே சிவமாக இருக்கணும் என்ற எண்ணத்தோடு செயல்படுறது சிவனடியார்களாகவும், எப்படிதான் நம்மளுடைய அன்பு இருந்தாலும் அதை சிறப்பிக்கிறதுக்காக அறிவு என்பது ஒன்று வேண்டும். அந்த அறிவின் தெளிவு தான் மகாவிஷ்ணு ஆலயமாகவும் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்குன்னு சில வகுத்து கொடுத்துருக்காங்க. ஆகையினால் சில பேர் பார்த்தீங்கன்னாக்க திருநீர் அணிவாங்க, சில பேர் நாமம் இடுவாங்க. திருநீர் அணிந்தால் உடலில் உள்ள 108 அங்கத்தில் உங்களுக்கு வந்து வர்மக்கலை, அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர் இது மாதிரிலாம் சொல்லி உடலை பாதுகாக்கக்கூடிய வர்ம புள்ளிகள்லாம் இருக்குல்ல, அந்த புள்ளிகளெல்லாம் ஒருங்கிணைப்பதற்காக இந்த 3 விரல் இதில் திருநீர் அணிந்து இதை எடுத்து மேலேருந்து எடுப்பாங்க. அது இந்த பகுதியிலேருந்து இப்படி பூசுகிறவங்க உண்டு, இந்த பகுதியிலேருந்து இந்த பகுதியில் பூசுவது உண்டு. ஆக மொத்தத்தில் மையத்தில் இருக்கின்ற வர்ம புள்ளிகள் இணைக்கப்படுவதால் சிரசு சம்பந்தமான எந்த நோயும் வராது. சிவனடியார்களுக்காக உள்ளது அதுதான் kedarnath. badrinath என்பது கீழே இருக்கிற பாயிண்ட்டுக்கும் மேலே இருக்கிற பாயிண்ட்டுக்கும் மேலே ஒரு திரிசங்குன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்த வந்து எப்படி அது வெள்ளை கலரில் போட்டாலும் சரி, மஞ்சள் கலரில் போட்டாலும் சரி, இந்த புள்ளி இந்த புள்ளியும் இணைக்கிறோம். பெண்களாக இருந்தால் இங்கே ஒரு பொட்டு வச்சுக்குவாங்க, இங்கே ஒரு பொட்டு வச்சுக்குவாங்க. அது திருமணம் ஆனவங்க தான் அங்கே வச்சுக்குவாங்க. சின்ன பிள்ளையாக இருந்தால் அப்படி ஒரு கோடை இழுத்து விட்டுருவாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி சின்ன கோடை போயிடுச்சு. அப்படியெல்லாம் நம்ம வாடுறோம்னா நம்மளை அறியாதே நமக்குள்ளேயே ஆன்மீகம் செயல்பட்டு கொண்டே இருக்குது. அப்படிப்பட்ட நிலையில் தான் இந்த badrinathன்னு ஒன்று உண்டு. ஒரு மனிதனுக்கு வந்து வடநாடு தென்னாடுன்னும் போது அதில் ஒரு நுட்பம் ஒன்று இருக்குது. அங்கே குளிர்ச்சி அதிகமாக இருக்கும், அதே மாதிரி உஷ்ணமும் அதிகமாக இருக்கும். இதை தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம தென்னாட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சமமாக சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இருக்கும். HO2ன்னு சொல்லுவாங்க. அந்த HO2ன்னு சொல்கிறது எதை சொல்கிறாங்க? ஆக்சிஜன் 2 பங்கு வேணும், குளிர்ச்சி இரு தன்மை வேணும், 2 பங்கு வேணும். ஹீட் ஒரு பங்கு இருந்தால் போதும், அது சரி பண்ணுவதற்காக அது கொடுக்கும். இதை தான் சிவம்னு சொல்கிறோம். ஹீட்டாக இருந்தால் சிவம், அது குளிர்ச்சி படுத்துனா ஆக்சிஜன் சொல்லக்கூடியது, அது 2 பங்கு. கோபமாக இருந்தானா மன்னிச்சுக்கப்பா, கோச்சிக்காதப்பா அண்ணா அவனை தனிவுபடுத்தி மீண்டும் அவன் தனிவாக இருக்கான்னான்னு நம்ம சந்தேகத்தை தீர்க்கிற வரையும் அவனோட உறவாடுற ஒரு தன்மை இருக்குல்ல, அது HO2 வேலை செய்யும், அந்த O2 வேலை செய்யும். HO2ன்றது ஹீட்டை ஒன்று பண்ணிடும். இது ஆண் என்றும் இது பெண் என்று சொல்லுவாங்க. இரண்டையும் சேர்த்து அர்த்தநாரீஸ்வரராக இருக்கிறதுக்கு ஒரு சம்பவம் நடக்கணும். அந்த சம்பவம் தான் அந்த badrinath. அந்த பத்ரிநாத்தில் யார் இருக்கார்? நாராயணன் இருக்காருன்னு சொல்லுவாங்க. அந்த நாராயணன் எப்படிப்பட்டவர்னாக்க, எவ்வளவு ஹீட்டாக இருந்தாலும் சரி, எவ்வளவு குளிர்ச்சியாக இருந்தாலும் சரி, அவரை தரிசனம் பண்ணுவதற்காக அங்கே இரண்டு நதிகள் இருக்குது. அந்த இரண்டு நதியில் ஒரு நதியில் குளிச்சுட்டு இன்னொரு நதியில் அடுத்ததாக குளிக்கணும். ஹீட்டாக அங்கேருந்து போன டெம்பரேச்சரில் நம்ம உடம்பு வந்து ஒரு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அதனால சூடான நதியில் குளிக்கணும். அடுத்தது குளிர்ச்சியான நதியில் குளித்து சமப்படுத்திக்கிட்டு அந்த நாராயணனை போய் சந்திக்க போகும்போது பல காலத்தில் செய்த தவறுகளும் அந்த உணர்வுகளும் அந்த இடத்துல மையப்பகுதியாக மாற்றப்படுவதனால் நம்ம உடலும் மனமும் பக்குவம் அடைவதற்கு அந்த பத்ரிநாத்தினது நமக்கு உதவி செய்கிறது. ஆகையினால இங்கேருந்து காசி யாத்திரை எல்லாத்தையும் திறந்து முற்றும் திறந்துட்டு போகலாம் அன்ட்டு போகும்போது அப்படி போகிறவங்க இதை ரெண்டையும் மிஸ் பண்ணாமல் அதை தரிசனம் பெற்று வந்தால் அவங்களுக்கு உடல்நிலைக்கும் அவங்க மனோநிலைக்கும் அவங்க ஆத்ம நிலைக்கும் சரியான முறையான நம்ம சார்ஜ் போடுறோம்ல செல்லுக்கு, அது மாதிரி போட்டுட்டு வரலாம்ன்றதுக்கு தான் ஆதி காலத்தில் நம்ம முன்னோர்கள் அந்த இடத்த குறிப்பிட்டு இருக்காங்க. அதான் இன்றைக்கி உள்ளவங்க பர்மிஷன்லாம் கேட்டுக்கிட்டு போகிறாங்க வராங்கம்மா. இதாம்மா கேதார்நாத்துக்கும் பத்ரிநாத்துக்கும் உள்ள விஷயம்.
இமயமலையிலிருந்து ஒரு பனிப்பாறை உருண்டு வந்து அந்த கோவிலுக்கு முன்னாடி நின்று அந்த கோயிலுக்கு வர்ற ஆபத்தை எல்லாம் தடுக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து நாங்க கேள்விப்பட்டோம். இதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்னங்க ஐயா?
ஒரு மனிதனுடைய உடலில் வந்து ஒரு மனிதனை பார்க்குறோம், இவன் அன்பானவனா இல்லை ஆவேசம் உடையவனான்னு பார்க்கத்தோன்னே தெரியுமா? தெரியாது. ஆனால் அவனுக்கு ஒரு ஆபத்துன்னு ஒன்று வரும்பொழுது பார்த்தீங்கன்னா 4 பேர் சொல்லுவான், அவன் ரொம்ப நல்ல பையன் ஐயா, ஏன்ப்பா அவர்கிட்ட போய் சண்டைக்கு போகிற ஆணுவான். இன்னொருத்தன் இல்லை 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 இவன் பொல்லாத பையன். அப்படி எதிர் விசைகள் எதிர் விசைகள் ஒன்றோட ஒன்று தாக்குதில்லை. அதே போல தான் அந்த இயற்கை அந்த இடத்த உங்களுக்கு இயற்கை ரூபத்தில் அதை பாதிப்படைய வைக்கணுன்ற ஒரு சூழ்நிலை வந்தாலும் நல்ல எண்ணம் படைத்தவர்களுடைய எண்ணங்கள் இருக்குல்ல, அந்த எண்ணத்தின் உருவமாக தான் அதிலிருந்து வந்த ஒரு பாறையானது அந்த கோவிலுக்கு அந்த மலைக்கு நடுவில் நின்று மேலும் மேலும் அதை நெருங்கி போகாத அளவுக்கு தடுத்துக்குதுமா. இது இயற்கையே அந்த அன்பை உணருது, அறிவை உணர்த்துதுமா. இதை விட நமக்கு ஒரு சாட்சி, நம்மளும் அன்பாகவும் அறிவாகவும் தெளிவாகவும் இருந்தால் ஞானம் என்பது நமக்குள் சிறப்பாக இருக்கும். தேசாந்திரம் சென்று சில இயற்கையை ரசிச்சுட்டு வரணும், இயற்கையில் போய் நம்ம புண்ணியமாக ஏற்றிட்டு வரணும், புண்ணிய நதியில் குளிச்சுட்டு வரணும்னு புறப்பட்டு போகும்போது தான் காசிக்கு பின்னால் இருக்கின்ற இந்த கேதார்நாத்தும் இந்த பத்ரிநாத்தும் மக்களை வந்து பக்குவப்படுத்துகின்ற ஒரு இடமா இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா.
அந்த பக்குவப்படுத்துகிற இடத்தை தான் அந்த மலையானது குறுக்க நின்று ஒரு சாட்சியாக வர மக்களுக்கு ஒரு ஆறுதல் தருதுமா.
பாவங்கள் எல்லாத்தையுமே கழிச்சு நம்மளுக்கான ஒரு மோட்சத்தை அடையிறதுக்கான இடம் அப்படின்னு சொல்லி வந்து கேதார்நாத்தை சொல்றாங்களேங்க ஐயா, இதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்ன?
சிவபெருமானை தரிசிப்பதற்கு நம்ம எப்படி பார்க்குறோம்? ஒரு மனிதனை பார்க்கும் பொழுது அவன் திருநீர் அறிகிறான். திருநீர் அறியும் போது அந்த திருநீர் எங்கேருந்து வந்தது? சாம்பல்லேருந்து வந்தது. அந்த உடல் எவ்வளோதோ பாதிப்புக்கு ஆளானாலும் இறுதியாக அது சாம்பலாகி அந்த திருநீராக நம்ம அணிகிறதுனால சிவன்னு சொல்கிறோம். அந்த சிவன் அடியார்னு சொல்கிறோம், சிவபக்தன்னு சொல்கிறோம். ஏன்னு கேட்டால், ஒரு பெண் கோபம் அடைந்து தன்னுடைய கணவன்ற ஒரு புனிதத்துவத்தையும் மாறி என் தாய் வீடு தான் சிறந்தது என்று தந்த கணவனுக்கிட்ட பர்மிஷன் கேட்பது போல் கேட்டு தன் அகங்காரத்தை அங்கே காட்டிட்டு திரும்பியும் போய் தன் தந்தை வீட்டில் போய் என் கணவனுக்குள்ள உரிமையை நீ கொடுக்கலன்னு சண்டை போட்டு அந்த சண்டைக்கு பின்னாடி அவன் சாம்பலை பூசிக்கிட்டு திரியிறவன், ஆனால் பற்றியா என்கிட்ட பேசுகிற, இந்த வீட்டு வாசலுக்கு வராத, நீயும் ஓடிப்போ அன்னு திட்டி, அதற்கு பிறகு அங்கே பாட்டு வாங்கிட்டு தகப்பன் விட்ட விட்டு திரும்பி வந்து சிவனார்கிட்ட வந்து கேட்குறாங்க, நான் செஞ்சது தப்பு, என்னை மன்னிச்சிருவான்னு. போனது போனது தான் போ. அந்த சிவன் சிவனாக இருக்கும்போது அந்த சக்தி போராடி இறுதியாக இருவரும் நாம் இருவரும் சண்டையிட வேண்டாம், அர்த்தநாரீஸ்வரராக நம்ம மாறிடலாம், எல்லா பூலோக மக்கள் எல்லாம் நம்ம குழந்தைங்க, நம்மளோட உங்களோட படைப்பில் தான் வருது, நம்ம ரெண்டு பேரும் தாய் தந்தையராக இருந்து இந்த பூலோகத்தை ரட்சிக்கலான்னு உடன்படிக்கையில் வந்தது தான் arthanareeswarar. அப்படிப்பட்ட arthanareeswarar குணத்தில் தான் நம் இரு மனங்கள் சேர்ந்து ஒரு திருமணத்தை உண்டு பண்ணுறோம். அந்த திருமணத்திலிருந்து தான் ஒரு புதிய வாழ்க்கையே ஆரம்பிக்குது. அதுபோல தான் எல்லாம் முடிஞ்சாலும் எனக்கு நிறைவு பெறுவதற்கு அப்படி kashi யாத்திரையாக போகலாம் நினைக்கும்போது இறுதியாக முக்தி ஸ்தலம் எங்கடா இருக்குன்னு பார்த்தாக்க சிவன்கிட்ட போய் செஞ்ச பாவத்தெல்லாம் மன்னிப்பு கேட்கலாம். அங்கே போய் ஏன்னு கேட்டால் அந்த ராமருக்கும் அந்த 5 பஞ்சபாண்டவர்களுக்கும் சரி செஞ்ச இடம் அது. நம்ம வந்து பஞ்சபாண்டவருக்கே கிடைச்சது நமக்கு கிடைக்குன்ற நம்பிக்கையில் அங்கே போகிறோம். அங்கேருந்து புறப்பட்டு என்ன பண்ணுறோன்னாக்க, அறிவுக்கு உகந்த இடம் இது, சரீரத்துக்கு உகந்த இடம், அது அறிவுக்கு உகந்த இடம். அங்கே போயிட்டு அந்த நதியில் குளிச்சுட்டு, அதுக்கு அடுத்து இதில் புண்ணிய நதியில் குளிச்சுட்டு அந்த நாராயணனை வணங்கி அந்த அறிவுக்கு ஒரு மோட்சம் வேணும்னு கேட்டு அங்கே போய் பெறுவதற்காக செல்லக்கூடிய இடமா இருப்பதனால்தான் எல்லோரும் அந்த இடம் வந்து ஒரு முக்தி ஸ்தலம்னு சொல்கிறாங்கம்மா.
கேதார்நாத்தையும் பத்ரிநாத்தையும் பத்தி பேசணும். அங்க வந்து பத்ரி நாராயணன் வந்து தியான நிலையில இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பத்தி சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் அருமையான ஒரு கேள்வி கேட்டீங்க. இங்கேருந்து badrinath போய் தான் தியான நிலையில் இருக்கிறன்னு பார்க்கலாமா? ஏன் இங்கே இருக்கிற பெண் தெய்வங்கள்லாம் இருக்குல்ல, அந்த எல்லா தெய்வங்களையும் பாருங்கள். ஒரு கழுத்து வரையும் ஒரு சிலை இருக்கும், கழுத்துக்கு மேலே ஒரு முழு உருவ சிலை இருக்கும். அது ரெண்டும் காட்டுறாங்கல்ல. ஒரு மனிதனுக்கு கழுத்துக்கு கீழே ஒன்றும் இல்லை, கழுத்துக்கு மேலே தான் சொல்கிறாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா? ந ம சி வ ய பஞ்சாசரம்னு நம்ம முன்னோர்கள் வகுத்து தந்தாங்க. அந்த நா நிற இடுப்பும், மா என்ற தொப்புளும், ந ம சி என்ற நெஞ்சுக்குழியும், வா என்ற வார்த்தையும், யா என்ற சிந்தையும் கொண்டது தான் 5 பஞ்சபூதங்கள். இதில் வார்த்தையே பார்த்து பேசு, வார்த்தையால் தான் வாழ்க்கை. வாழ்க்கையை உணர்த்துவதற்கு தான் எல்லா சிலைகளிலும் கழுத்து வரையிலிருந்து ஆரம்பித்து சிரசு வரையும் வச்சிருக்காங்க. முதல்ல பார்த்தோன்னே அந்த சிலையை காட்டுவாங்க. அதுக்கு தான் அபிஷேகங்கள் ஆராதனைகள் எல்லாம் பண்ணுவாங்க, முழு உருவத்துக்கு பண்ண மாட்டாங்க. அதுபோல தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து ஒரு இறுதி நிலையாக ஒரு முக்திக்கு போகணும்னு நினைக்கும் போது அந்த இடத்துக்கு போகும்போது சிவனுக்கு அங்கே இருக்கிற ஒரு உருவத்தை பார்க்க முடியும். அந்த உருவம் பூமியை சார்ந்து பூமியில் இணைஞ்சிருக்குது. அதே நேரத்தில் இது kedarnath தில். badrinath தில் எப்படின்னு கேட்டால் ஒரு இயற்கை அறிவு என்பது இயற்கை சார்ந்தது. அறிவு என்பது நுட்பமான விஷயங்களை சொல்லக்கூடியது. இதற்கு ஒரு உருவ அமைப்பு கிடையாது. அப்படிப்பட்ட உருவ அமைப்பு இல்லாத அந்த badrinath தில் ஒரு விருட்சம் ஒன்று இருக்குது. எப்போதும் ஒரு கோவில்னு வச்சா அங்கே மூல விருட்சம்னு ஒன்று வைப்பாங்க, கோவில் ஸ்தல விருட்சம்னு வைப்பாங்க. அதுபோல் இந்த சிவனுக்கு பொண்ணு கொடுத்தவன் அவர் தானே, மகாவிஷ்ணு தானே. ஆகையினால அங்கே என்னென்னா இவருக்கு பொண்ணு கொடுத்த பிறகு அவர் குடும்பம் இந்தாண்ட வந்துருச்சு. இப்போ அவர் தனியாக இருக்கார். அவர் லட்சுமியோட சேர்ந்து அங்கே இருக்கும்போது அவர்கிட்ட போனால் முக்தி கிடைக்கணும். எப்படி கிடைக்கும்னா லட்சுமியோட இருந்தாருன்னா சொத்து சுகம் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க இவங்க. ஆகையினால இந்த சொத்து சுகங்கள்லாம் இல்லாமல் இவர் தவநிலையில் இருக்கிறாரு. எங்கேயுமே மகாவிஷ்ணு தவநிலையிலிருந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அது சிவனோட கலந்த தவநிலையில் அந்த badrinath தில் தான் இருப்பார். ஆகையினால பூமிக்கும் அந்தரத்தில் அவர் தவத்தில் இருக்கிறதுனால அவர் பூமியையும் ஆகாசத்துக்கும் நடுவில் இருந்து உனக்கு முக்தி பெறுவதற்கான மோட்ச ஸ்தலமாக அங்கே விளங்குவதை எடுத்து காட்டுவதாக இருப்பது தான் அந்த badrinath.
நிச்சயமா.
பத்ரி நாராயணனுடைய அனுகிரகம் நம்மளோட பக்தி நேயர்கள் அனைவருக்கும் கிடைக்கணும். இந்த நம்மளது பக்தி நேயர்கள் செல்லும்போது அந்த காட்சியும் கண்டு இந்த பூலோக ரகசியத்தின் உண்மையை உணர்ந்து அவங்களும் எல்லா ஆசிகளும் பெற வேண்டும்னு எல்லாருக்கும் என்னை வணங்கி இந்த நிகழ்ச்சியின் மூலம் சொல்கிறேம்மா.
இப்போ வந்து சப்த குண்டத்தினுடைய நீர் வந்து சூடா இருக்கும், அலக்நந்தா நீர் வந்து ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்னங்க ஐயா?
ஒரு மனிதன் ஒரு உடம்பு எப்படி இருக்குதுனாக்க, சூரிய கதிரிலிருந்து வரக்கூடிய சூடு அது ஹைட்ரஜன். ஆக்சிஜன்ங்கிறது வந்து அது பூமியில் வந்து விழும்போது காற்றில் இருக்க நீரோட கலந்த அந்த சூரிய கதிரானது அது வந்து ஆக்சிஜன் HO2ன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த O2வாக மாறுது. 2 பங்கு ஹீட்டு வந்து அங்கே குளிர்ச்சி அடைஞ்சு பூமிக்கு வரும்போது யாரெல்லாம் தவம் இருந்து எனக்கு குழந்தை வேணும், எனக்கு வந்து வம்சா விருத்தி அதிகமாகணும் அப்படின்னு தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவங்களோட HO2வும் அன்றைய இன்றைய நாள் நட்சத்திரம் திதி கரணம் யோக வாரம் இந்த ஐந்து உணர்வுகளுக்குள் ஏற்பட்டு கூட வரக்கூடிய நேரத்தில் அந்த குழந்தை உருவாகிறதுக்கு உச்சந்தலையிலிருந்து முதுகு தண்டுவடத்தின் மூலமாக மூலாதார சக்கரத்திலிருந்து நான் ஜடை பின்னி போடுங்க போடுங்கன்றல்ல, அது என்னென்னா முதுகு தண்டுவடத்தில் ஒரு வளைவு இருக்குல்ல, அதை வந்து அது சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏன்னு கேட்டால் இது கார்பன், இது வந்து ஒரு கருப்பானது, இது ஓவர் ஹீட் உள்ளது, இது முதுகு தண்டுவடத்தில் வாய்வு தான் போயிட்டுருக்குது. அந்த வாய்வை அதை சுத்தம் படுத்திக்கிட்டே இருக்கும்போது எந்த நேரத்தில் நீ தவக்கோலத்தில் இருந்தால் ஒரு எப்படி பத்ரிநாராயணனை சார்ந்து அவரை சுற்றிலும் மரங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்களோ அதே போல் நம்மளை சார்ந்து நம்மளுடைய ஆராஸ்க்கு மேலே அந்த பிரபஞ்சத்தோட அதோடைய கதிர் இயக்கங்கள் வந்து நம்ம சிரசில் வந்து விழும். உச்ச சகசிராரம் சக்கரம்னு சொல்லுவாங்க, 108 அதை கொண்டதுன்னு, தாமரை இதழ் கொண்டதுன்னுவாங்க. அதில் வந்து விழுந்து அதிலிருந்து தான் நம்மளுடைய யா என்பதும் வா என்பதும் சி என்பதும் மா என்பதும் நா என்பதும் இந்த பஞ்சாசர சக்திக்குள்ளே வந்து இயங்கி அந்தந்த இடத்துக்குள்ள உள் உறுப்புகளை, ராஜ உறுப்புகளை கண்ட்ரோல் பண்ணுது. அந்த கண்ட்ரோல் பண்ணுவதற்கு மனிதனுக்கு இப்படியெல்லாம் இருக்குங்கிறத வெளிப்படுத்தி காட்டுவதற்காக அதோடைய வெளிப்பாடு தான் அந்த badrinath அந்த இடம். அந்த இடத்துக்கு போகும்போது ஒரு மனிதன் கோபத்தால் போகலாம், இந்த நாட்டை நான் ஆண்டே தீரணும், பல நாடை பிடிக்கணும் கோபத்தில் போகலாம். அவனாக இருந்தாலும் அந்த சுடுதண்ணில் குளிக்கணும். அதே நேரத்தில் நான் இவ்வளோதும் செஞ்சேன், என்னை வாழவே விட மாட்றான், எனக்கு வழியே கிடையாது, எனக்கு இந்த நாடே வேண்டாம், இந்த உலகமே வேண்டாம், எனக்கு ஏதாவது முக்தியை கூடிய ஐயா அவனு சொன்னாலும் சரி, அவனும் போய் அந்த சுடுதண்ணில் குளிச்சுட்டு ரெண்டு பேருமே அந்த குளிர்ச்சியான நதியில் குளித்தாங்கன்னா அப்போ அவங்களுடைய மனமும் அவங்களுடைய குணமும் அவங்களுடைய யோசனையும் சிறப்பாக இருப்பதனால் அவங்களுக்கு முக்தி கிடைப்பதாக ஒரு உணர்வு அவங்கள அந்த எந்த கதிர் இயக்கங்கள் வந்து உயிர் கொடுத்ததோ அதே கதிர் இயக்கங்கள் அவங்க வாங்கி வந்த வரம், அவங்க கேட்ட தவம், அந்த தவத்துக்கு தகுந்த மாதிரி அது தன்னுடைய இடத்துக்கு ரிலீஸ் பண்ணி எடுத்து செல்லுதுமா. அதுக்குள்ளே இடந்தாமா badrinath.
நிறைய பேர் kashi க்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த காணொளி ஒரு பயண குறிப்பேடு மாதிரி அவங்களுக்கு நிச்சயமா உதவும் அப்படிங்கிறத வந்து நாங்க மனசார நம்புறோம். நன்றிங்க ஐயா.
நன்றி.
kashi க்கு ஈஸியா போயிட்டு வர மதுரை Sri Murugan Travel Agency தான் ரைட் சாய்ஸ்.